வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Radha Malar. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நல்ல விசேஷமான நாள், ஆனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நிறைஞ்ச பௌர்ணமி. சரி, நம்ம மக்கள்கிட்ட பேசலாம், நம்ம சொந்த பந்தங்கள்கிட்ட அப்படின்ட்டு இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போய் மடப்புரம் போயிட்டு அம்மாவை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஏதோ தாய் வீட்டுக்கு போகிறது மாதிரி அம்மாவை போய் பார்த்தாத்தே மனசுக்கு ஒரு திருப்தி. ஏன்னா நம்மளுக்கு தெய்வம் தான் துணை, மனிதர்கள் துணை கிடையாது. தெய்வத்தை நம்பி தான் நான்லாம் ஓடிக்கிட்டு இருக்கேன் பத்து வருஷமாக. என் கணவர் இருக்க வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றுமே தெரியலை. இந்த பத்து வருஷமாக தெய்வம் மட்டும்தான் எனக்கு துணை. எல்லாமே தெய்வத்துக்கிட்டே நம்மளுக்கு கொடுக்குறது நடக்கிறது எல்லாமே தெய்வத்தோட இதுதான். எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், எது நடக்காதோ அது நடக்காமல் இருக்காது கட்டாயம். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கடவுள் ஏதோ நம்மளை இந்த மன தைரியத்தோட தன்னம்பிக்கையோட நல்லபடியாக வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அந்த ஆத்தா போய் பார்த்தாத்தே நம்மளுக்கு ஒவ்வொரு தெய்வத்தையும் போய் பார்த்துட்டு வந்தாத்தேன். அதனால் சரியான கூட்டமுங்க மடப்புரத்தில். இந்த இங்கே பாருங்க எங்கள் மாயாவை ஸ்டாண்டை போட்டு என்ன ஆட்டம் ஆட்டிக்கிட்டு இருக்குன்னு. ஏய் இங்கே வா, மேலே இங்கே வா, வா இங்கே பாருங்க, உட்காரு உட்காரு. அது கூட மட்டும்தாங்க விளையாடணும். இருபத்தி நாலுமே பாடா படுத்துது என்னை போட்டு. உட்காரு, சரி மேலே போய் உட்காரு உட்காரு, அப்படியே உட்காந்துக்கோ. டார்ச்சர் பண்ணுது என்னோட விளையாடி என் மடியில் படுன்னு பாருங்க. இப்போ ஸ்டாண்டை போட்டு என்ன பாடுபடுத்திக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. சேலையை பிடிச்சி இழுக்கவும் இருபத்தி நாலுமே அதோட மட்டும்தான் பேசணுமா, நீ வேறு யாரு கூடயும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பாடுபடுத்துதுன்னு. ஒரு மாதம் ஊருக்கு போனதும் போதும் ரொம்ப கொஞ்சுது, ரொம்ப போட்டு பாடா படுத்துது பார்த்துக்குங்க. தூங்குனாலும் வந்து மூஞ்சி எனக்கும் கை எனக்கும் இப்படியே படுத்திக்கிட்டு இருக்கு. என்னை விட்டுட்டு போயிடாத, என்னை விட்டுட்டு போயிடாதேன்னு. கடவுள் வந்து அதுக்கு வந்து வாயத்தாங்க படைக்கலை. நன்றினா என்னன்னு இதுகிட்ட தாங்க கற்றுக்கிறணும். மனிதர்களுக்கு நீங்கள் என்னத்தை செய்யுங்க, நீங்கள் என்னத்தை கொடுங்க, நன்றினா என்னன்னே தெரியாது, அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த வாயிலா ஜீவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு சோறு வச்சிங்கன்னா உங்களை ஆயிலுக்கும் மறக்காது. இதான் என்னை போட்டு இங்கே பாருங்க எவ்வளோ டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. அதே சரி, எவ்வளவுதான் நம்ம கோயிலுக்கு போனாலுங்க நம்மளை சுற்றி நடக்கிறதுனால எவ்வளவோ பாசிட்டிவாக ஓடணும், பாசிட்டிவாக ஓடணும், பாசிட்டிவாக மட்டும்தான் பேசணும், இப்படி தான் ஓடுவேன். ஆனால் நம்மளை மீறி நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கு நடக்கும்போது அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, ஏன் இப்படி மக்கள் வந்து ஒரு அறிவு இல்லாமல் போய் இப்படி இந்த பாருங்க நேற்றெல்லாம் எழுபது பேருன்றாங்க, அறுபது பேருன்றாங்க, ஐம்பது பேருன்றாங்க. உழைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. யாரும் செத்தவங்க பூரா வசதியானவங்களோ படித்தவங்களும் கிடையாது, எல்லாமே பாமர மக்கள் தான். ஆனால் உழைக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு அதுகளுக்கு ஏன் புத்தி இப்படி போகுது பாருங்க. எவ்வளோ ஒரு பிள்ளை குட்டிகளையெல்லாம் தவிக்க விட்டுட்டு என் எவ்வளோ ஒரு க நான் எவ்வளோ ஒரு அந்த ஒரு இது என்னதான் நம்ம நியூஸை பார்க்கக்கூடாதுன்னு இருந்தாலும் எப்படியாவது ஒரு கட்டத்தில் அந்த நியூஸ் நம்மளுக்கு வரும். வரும்போது யாரை சொல்கிறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா இது தேவையா? ஆரம்பத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட்டா பத்தாதா? இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை தானே. அதனால என்ன அவங்களுக்கு உடம்புக்கு கிடைக்குது, மனசு கிடைக்குது, என்ன கிடைக்குது, எதுக்கு தேவையில்லாததெல்லாம் போய் அவங்க சாப்பிட்றாங்க? அப்படி தான் நம்மளுக்கு தோணுது. அந்த மாதிரி தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஃபேமிலி, எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் நல்லா படித்த பையன் தான். அவனுக்கு மனைவி ரெண்டு குழந்தைங்கள்லாம் இருக்குது. இப்படிதான் இந்த தீய பழக்க வழக்கத்தினால போய் அந்த ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகி அதுலேருந்து வெளியே வர முடியாமல் எல்லா பழக்க வழக்கமும் போதைப் பொருள் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பழக்க வழக்கத்துக்கு அடிமையானோடனே அவனால் அந்த பிள்ளைகளையும் பார்க்க முடியலை, அவனால் வந்து பொண்டாட்டியும் பார்க்க முடியலை. ஆனால் ஒரு தாய் வந்து தாய் தகப்பன் வந்து சத்தம் போட்டு அதை கண்டிக்கணும், அவங்களாலேயும் அது முடியலை. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து அதை கண்டிச்சு வளர்க்கணும். இது காலேஜ் படிக்கையிலேருந்தே இவங்க தொடங்கிறாங்க, ஸ்கூல் படிக்கவே தொடங்குறாங்கன்னு தெரியாது, காலேஜ் படிக்கவே தொடங்கிறாங்கன்னு தெரியாது. சரி, அது விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து ஆரம்பிச்சிடறாங்க. அதை பெற்றவங்க அதை மறைச்சி என் பிள்ளை அதெல்லாம் தொடாது, என் பிள்ளைகிட்ட நல்ல பழக்க வழக்கம் இருக்குது, என் பிள்ளை அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வச்சிடுறாங்க. அந்த பொண்ணு பாவம் என்ன பாவம் நினச்சி அவனை நம்பி வந்து ரெண்டு பிள்ளையும் பெற்றுட்டு இப்போ கடைசியில் அவன் அவனையும் அவனால் காப்பாற்றிக்க முடியாது, இவன் எங்கிட்டு நம்மளை காப்பாற்ற போகிறேன், நம்ம பிள்ளைகளை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம தான் கையை உண்டு கரணம் பயணம்னு சொல்லிட்டு இப்போ அந்த பொண்ணு அந்த பிள்ளைகளோட பாவம் அது போய் சம்பாரிச்சு என்கிட்ட கஷ்டப்பட்டு பிள்ளைகளை நான் காப்பாற்றிக்கிறேன்னு அது போயிடுச்சு. அதனால சரி என்னத்தையோ உழைச்சி கஷ்டப்பட்டாது பிள்ளைகளுக்காகன்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த பையனோட வாழ்க்கையை நினச்சி பாருங்க, அந்த தண்ணினால எல்லாத்தையும் இழந்துட்டு நடுத்தருவுலேருந்து நிற்கணும். பெத்த தாயை அவ கண்டிக்கணும், அந்த பொம்பளை கண்டிக்கிறது மாதிரி இல்லை. அந்த என்ன சொல்லுவாளுங்க, அவள் ஒரு நல்ல பொம்பளையாக இருந்தால் சரி நீ இருமா, அவன் ஒரு தப்பு பண்ணாலும் நான் பார்த்து எப்படியாவது நான் உன்னை வாழ வைக்கிறேன், நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன்னு. அவளுக்கு காசு பணம் தான் முக்கியம். பத்து ரூபா செலவழிஞ்சா அவளுக்கு உயிரே போயிடும். அந்த மாதிரி பொம்பளை அவள். அந்த காசை சாகிறப்ப அந்த காசு ஒன்றத்துக்குமே ஆகாது. நாலு பேருக்கு ஒரு புண்ணியம் பண்ணாலாவது அவங்க நம்மளை கும்பிட்டுட்டாவது போவாங்க, ஒரு பிச்சை போட்டாலாவது கும்பிட்டுட்டாவது போவாங்க அவங்க. அப்படி கடைசியில் பாருங்கள், அந்த பெத்த மயம் வந்து பாருங்கள், எங்கள் மாயா வந்து ஸ்டாண்டை தட்டி விட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க. அது அது கூட மட்டும்தாங்க நான் பேசணும். அது கரெக்டாக போய் ஸ்டாண்டை தட்டி தட்டி விடுது பாருங்க. பெத்த மயன் வாழ்க்கை கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு நினச்சிக்கிட்டு ஒரு மருமக ஒரு பேரம்பேத்தி முக்கியம் இல்லைன்னு அந்த பொம்பளை இது பண்ணிருச்சு. இப்போ பாருங்கள், கடைசியில் நம்ம பிள்ளைகளோட சேஃப்டிக்காக அந்த பிள்ளை இனிமேல் நம்மளுக்கு அந்த வாழ்க்கையே தேவையில்லைன்ற முடிவுக்கு வந்துருச்சு. ஏன்னா இப்போ நம்ம பிள்ளைய முன்னால் தண்ணி அடிக்கிறவன் நாளைக்கு நம்ம பிள்ளை வருதுன்னு அதுவும் தொட்டுருச்சுன்னா போச்சே, நம்ம பிள்ளைகளோட சேஃப்டி முக்கியம்னு சொல்லிட்டு கடைசியில் இப்போ அந்த பிள்ளை அந்த பையனை விட்டே பிரிஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு, முடிவுக்கே வந்துருச்சு. அப்போ எத்தனை குடும்பம் கெடுத்து பாருங்க. இது தெரிஞ்சு நம்மளுக்கு செத்தது எத்தனை குடும்பம், ஆனால் அந்த தண்ணினால அழியிறது எத்தனை குடும்பம்.
ஒரு கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்கன்றது ஒரு குருவி கூடு மாதிரி. ஆனால் அவன் பாருங்க அந்த கூட்டையே கலைச்சிட்டான். ஆனால் அதுக்கு காரணம் வந்து பெத்த தாய் தகப்பன் குடும்பந்தேன். ஒரு தாய் வந்து பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கணும். அப்படியே பெத்த பிள்ளை கண் தப்பு பண்ணினாலும் மருமகளை சரி அனுசரித்து எத்தனையோ அவ அங்கனையே தெரிஞ்ச குடும்பம்லாம் ஒன்று இருக்குது. எத்தனையோ மாமியார் மாதிரி மருமகளை வந்து மயன் தப்பு பண்ணால் கூட நீ அவனை நாங்கள் கேட்குறோம்மா நீ இருமான்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுற மருமகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. மயன் தப்பு பண்ணாலும் ஏன் மாமியெல்லாம் அப்படித்தான். நான் எங்கள் வீட்டுக்காரர் வேணுமா சொன்னால் கூட என் மாமியை மா புருஷன் தான் திட்டம், ஏன்டா அது பேச்சை கேளுடா, அது சொல்கிறது நல்லதுக்கு தான்டா சொல்லுது, அது பேச்சை கேளுடா, இப்படி தான் சொல்லும் என் மாமியெல்லாம். ஆனால் அந்த மாமியை பாருங்க, அவள் மயனுக்கு அடுத்தவங்களையே குறை சொல்லி குறை சொல்லி கடைசியில் மயன் வாழ்க்கை கெடுத்துட்டா. அவள் சப்போர்ட் பண்ணியிருந்தா அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு பிரிஞ்சு போயிருக்காது. நீ இருமா நாங்கள் பார்த்துக்குறோம், உனக்கு என்னன்னா நாங்கள் பார்த்துக்குறோம், அவன் போயிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தா அந்த பிள்ளை பிரிஞ்சே போயிருக்காது. கடைசியில் பாருங்க, நீ என்ன சொல்லுவா, அந்த பிள்ளையத்தையும் சொல்லுவா குறை, இதை ஒன்றா சொல்லிட்டு போகிறா. அந்த பிள்ளைக்கு முக்கியம் அந்த ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றுறது. ஏன்னா புருஷன் சரியில்லைன்னா ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றுற பொறுப்பு அந்த பிள்ளைய தலையில் விழுந்துருச்சு. அப்போ அந்த பிள்ளை நீ ஓடி தான் எப்படியாவது பிள்ளைகளை காப்பாற்றணும். ரெண்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுனா இப்போ உள்ள காலத்தில் சும்மா வாங்க இருக்குது, ரெண்டு பிள்ளைக்கு சாப்பாடு விடுறது சும்மாவா இருக்குது, ரெண்டு பிள்ளைகளை உழைச்சி ஆளாக்குறது சும்மாவா இருக்குது. அதுலேயும் அந்த பிள்ளைகளை குறை சொன்னாலுங்கன்னா அந்த பாவத்தையும் அவளுக்கு தான் ஏற்றுட்டு போகணும். ஏன்னா கல்யாணம் ஆகி செல்லமாக வளர்த்து வருதுங்க, கடைசியில் சரி புருஷன் சப்போர்ட் இல்லாமல் பிள்ளைகளை காப்பாற்றணும் தனியாக போயிருதுங்க. போன பின்னாலேயே அந்த பிள்ளைகளையும் குறை சொன்னாலுங்கன்னா அந்த உலகத்தில் அப்புறம் வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள். படித்த பிள்ளைகளை கண்டு சரி உழைச்சினாலும் நம்ம பிள்ளைகளை காப்பாற்றிக்கிறோன்னு போயிருதுங்க. ஏன்னா இவங்க முன்னால் இருந்தால் இவன் தண்ணி அடித்து வச்சு நம்ம பிள்ளைங்க மனசு பாதிக்கும், ஒவ்வொரு நாள் நம்ம சண்டை போடும்போது நம்ம மனசு பாதிக்கும், நம்ம நிம்மதியாக ஓட முடியாதுன்னு போயிருதுங்க. நம்ம அக்கம் பக்கத்தில் இந்த மாதிரி இப்போ எவ்வளோ பார்க்குறோம் நம்ம. ஆனால் ஏன் தான் இப்படி திருந்த மாட்டாங்களோ தெரியல. படித்தவங்களாம் அப்படித்தான் இருக்காங்க, படிக்காதவங்களும் அப்படித்தான் இருக்காங்க. நேற்று பாருங்க, அந்த சாராயத்தில் சாகுறதுன்றதுலாம் இது மாதிரி ஒரு கொடுமை. இது ஏதோ ஒரு இந்த கொரோனா மாதிரி வந்து செத்தா கூட விதின்னு சொல்லிட்டு போயிடலாம். இதெல்லாம் என்னங்க சொல்கிறது? இதை விதி நான் சொல்ல முடியும்? கொழுப்படுத்து போய் குடிச்சிட்டு சாகிறத. ஆனால் இவங்கனாலும் செத்துட்டாங்க. ஆனால் இன்னி உள்ளவங்க இப்போ எப்போ குடிக்கிறவங்கெல்லாம் பின்னால் கிட்னி போய் ஆஸ்பத்திரிலாம் கிடக்க போகிறாங்க. எத்தனை பார்ட்டு உறுப்புகள் போகுதுன்னு தெரியாது. எக்கச்சக்கமான இப்போவே நம்ம பார்க்குறோம். ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா இருபது வயசு பையன் முப்பது வயசு பையன்லாம் கிட்னி போய் கிடக்காங்க. நம்ம எத்தனை ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்குறோம். இப்போ நம்மளாம் ஐம்பதை தாண்டிட்டோம்னா பெருமையாக தெரியுது. ஏன்னா இப்போ போகிற காலகட்டத்தில் பரவாயில்ல அப்படின்னு. ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் அம்புட்டுமே பார்த்தீங்கன்னா இருபதுலேயே ஹார்ட் அட்டாக்ன்றாங்க, இருபதுலேயே கிட்னி போகுதுன்றாங்க. ஏன்னா சாப்பாடு ஃபாஸ்ட் ஃபுட்டு அம்புட்டு வந்து நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் அது இதுன்னு ஏதோ ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட வேண்டியதா, சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் நிறைய பேர் அதுக்கே அடிமையாயிடுறாங்கல்ல ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு. அந்த மாதிரி அடிமையாகி சாப்பிட்டுட்டும் வருது. கவலைப்பட்டாலும் நோய் வருவான். இதுக்கு எதுக்கு கவலைப்படணும்? கடவுளேன்னு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கவலைப்படுறதுனால எதுவும் மாறப்போதா? அது கிடையாது. ஆனால் என்ன புத்தியோட பொழைச்சிக்கணும். இதே நிறைய பேர் கூலி வேலை பார்த்து கூட எந்த ஒரு பழக்கம்லாம் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. பொண்டாட்டி பிள்ளை தங்கத்தட்டில் வச்சு தாங்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் நல்லபடியாக பொழைச்சிக்கோங்க, அவ்வளோதான். குடும்பம் தான் முக்கியம், பொண்டாட்டி பிள்ளை தான் முக்கியம்.
அந்த தீ ஒரு தீய பழக்க வழக்கத்துலேருந்து வெளியே வாங்க. நேற்றெல்லாம் இவ்வளோ ஒரு சாவுகளை பார்க்கும்போது இதெல்லாம் ஏன் தொடர்றீங்கன்னே வருது. இந்த கவர்மெண்ட் ஏன் அதை இன்னும் ஒயின் ஷாப்பை மூடாமல் இருக்குன்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியலை. முத பூரா பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்குன்னே சொல்லி வந்தாங்க. ஆனால் அதை ஏன் இன்னும் மூடாமல் இருக்காங்கன்னு தெரியல. நம்ம ஏன் அம்புட்டு வரி கட்டுறதே போதும், கவர்மெண்ட்டுக்கு வரி பணமே போதும். ஆனால் அதை மூட மாட்டேங்கிறாங்க. கொரோனா டைம்லாம் அது இல்லாமல் தான் எல்லோரும் நல்லாத்தே இருந்தாங்க, குடும்பங்களும் நல்லாதான் இருந்துச்சுங்க. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு இது ஒன்று, ஒயின் ஷாப்புகளை மூடுனா கவர்மெண்ட்டு மக்கள் நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய குடும்பங்கள் கெடாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒயின் ஷாப்பை மூடுனாங்கன்னா நிறைய குடும்பங்கள் கெடாமல் இருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, சண்டை வர்றது விதி. ஆனால் இந்த இதனால வந்து எக்கச்சக்கமான குடும்பங்கள் பிரியுது. ஆனால் இந்த பாருங்கள், எவ்வளோ குடும்பங்கள் வந்து அழிஞ்சு போச்சு, எத்தனை குடும்பம், எவ்வளோ சாவு. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து தடை போடணும். இந்த சாராயம் காய்ச்சறவங்களுக்கு பூரா தடை போடணும், இந்த ஒயின் ஷாப்பை மூடணும். இந்த மாதிரிலாம் பண்ணினாதாங்க ம உலகத்திலேயே கொஞ்சமாவது மக்களை காப்பாற்ற முடியும். இதே இது எல்லா நாட்டிலையும் இருக்குது. ஆனால் எல்லா நாட்டிலையும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது, கண்ட்ரோல் இருக்குது. நம்ம ஊரில் தான் கண்ட்ரோலே இல்லாமல் கட்டுப்பாடே இல்லாமல் இருக்காங்க. குடித்தா அதுக்கு அடிமையாயிடுறாங்க. ஏன்னா எந்த நாட்டிலையும் அதுக்கு அடிமை கிடையாது. அது ஒரு சும்மா ஒரு ஸ்டைலுக்காக சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லா நாட்டிலையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம நாடு மாதிரி அதை குடிச்சாதான் உயிர் வாழ்வேன்றது மாதிரிலாம் கிடையாது. எல்லா நாட்டிலையும் ஃபங்க்ஷனில் பார்க்குறோம், பார்ட்டியில் பார்க்குறோம், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றாங்க, டானிக் மாதிரி சாப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்கு அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டுறாங்க, அதை கண்டுக்கவே மாட்டுறாங்க. ஆனால் நம்ம ஊரில் அப்படி கிடையாது. அது சாப்பிட்டா அவன் மூளை எல்லாமே அது அடிமையாயிடுது. அதை அதை விட்டு அவன் வெளியே வரவே முடியலை. ஆனால் அந்த கவர்மெண்ட் நினச்சா அந்த மக்களை காப்பாற்றலாம். ஒயின் ஷாப்பை மூடுனா அந்த மக்களை காப்பாற்றலாம். அது ஒன்று தான். நான்லாம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் அப்பா காலத்துலேருந்தே திமுக திமுக எங்கள் அப்பா கலைஞர் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா வாத்தியார், ஹெட்மாஸ்டர். எங்கள் வீட்டுக்காரரும் கலைஞர் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒயின் ஷாப்பு இதெல்லாம் மூடுறேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு நாங்களே இப்போ எவ்வளவோ எவ்வளோ பேர்கிட்ட சொல்லி இது பண்ணது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட வச்சது எல்லாம் பண்ணினது. கடைசியில் இப்போ மூடாதனால நம்மளுக்கே வெறுப்பாக இருக்குது. முத பூர்ண மதுவிலக்குன்னு தானே சொன்னாங்க, அதை ஏன் செய்ய மாட்டுறாங்க? முதல் எலெக்ஷனுக்கு முன்னால் பூரா பூர்ண மதுவிலக்கு பூர்ண மது சொன்னாங்க, அதை ஏன் செய்ய மாட்டுறாங்க அப்படின்னே இப்போ நம்மளுக்கே கோவம் வருது. சரி, இனிமேனாலும் நம்ம அரசாங்கம் வந்து மக்கள் இவ்வளோ பேர் சாகுறாங்க வைக்கிறாங்கன்னா அதை வந்து ஒழிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாலே மக்கள் அழிகிறத நம்மளால் பார்க்க முடியலை. நம்ம எல்லாருமே பாசிட்டிவாக எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி கும்பிட்டு போகிறவங்க நம்ம. அதனால் எல்லாரும் மக்களும் மனசு வச்சு இது அது பக்கம் போகாமல் இருக்கணும். அது மக்களும் போகிற போகாமல் இருக்க முடியலை, அப்படித்தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? சரி, வாழ்க வளமுடன்.